என் முத்தழகி, பாவாடை நாடா கூட கட்ட தெரியாத உன் கழுத்துல தாலி கட்ட சொன்னாங்க. கட்டுனது தாலின்னோ நடந்தது கல்யாணம்னோ பத்து வயசுல எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? அரும்பு மீசைக்கு அர்த்தம் புரிஞ்சப்போ அம்மன் சிலையாட்ட நீ நின்ன. சிறுத்த இடையழகி, செவத்த நிறத்தழகி, கொஞ்சம் பேச்சழகி என் முத்தழகி. பின் கொசுவம் சேலை கட்டி கோணாங்கி கொண்ட போட்டு கொண்டையில பூவும் வச்சு கும்முன்னு நீ வந்தா கம்முன்னு இருக்கவா முடிஞ்சது? கம்மா கரையிலையும் களத்து மேட்டுலையும் காதலும் வளர்ந்துச்சு, குடும்பமும் பெருகுச்சு. மூணு காணி நிலத்துல முறைய பயிர் வச்சு கருத்தறுத்து கமிட்டியில கொடுத்து காசாக்கி கழனி வேலையை நான் பார்க்க கணக்கு புள்ளையா நீ இருந்த. எட்டு புள்ள பெத்தோம் எடுப்பாத்தான் இருக்க புள்ளன்னு நையாண்டி நாம் பேச, மூத்தவ மூளையில உக்காந்தாச்சு இன்னும் முந்தான நினப்ப பாருன்னு சொல்லி கொமட்டுல குத்தி குறும்பா சிரிச்சதை நினைக்கையில நெஞ்சம் நிறைஞ்சிருக்கு. அஞ்சு பொண்ணும் மூணு பிள்ளையும் வளர்ந்து நிற்க காசை கரியாக்காம கச்சிதமா குடும்பம் பண்ணியதால கௌரவமா அடுத்தடுத்து அஞ்சு பொண்ணையும் கரையேத்தினோம். மூணு மருமகளையும் முறையா கொண்டு வந்து பொறுப்பை கொடுத்து விருப்பு ஓய்வெடுக்க எடுத்த முடிவு தப்புன்னு இப்பதான் புரியுது. பெத்த பிள்ளைங்க பாரமா நினைக்க மூணு வேளை சோத்துக்கு மூத்தவன் வீட்டில் ஒரு நேரம், இளையவன் வீட்டில் ஒரு நேரம், நடுலவன் வீட்டில் ஒரு நேரம்னு நாதியத்து நாயா அலைய வேண்டியிருக்கு. உழைச்ச உழைப்புக்கு விதிச்ச விதி இதுதான். முத்தழகி, இப்போ நினைப்பெல்லாம் ஒன்று தான். கடைசி நிமிஷம் உன் மடியில் கண்ணை மூடணும். மூச்சு நின்னதை முடிவு பண்ணி உன் முந்தானையில் என் முகத்தை தொடச்சி முறையாக அனுப்பிட்டு அடுத்த நிமிஷம் நீயும் வந்துடு. அங்கேயும் சேர்ந்தே இருப்போம். சொர்க்கமே ஆனாலும் சொக்கத்தங்கம் நீ இல்லைன்னா சுகமேது? படித்ததில் மிகவும் பிடித்தது. நன்றி, வணக்கம்.